பிரியா, இந்த Competitive Exams பத்தி தான் இப்போ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம தமிழ்நாட்டிலயும் இந்தியா முழுக்கவுமே இது ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆகிடுச்சுல்ல?
ஆமா அரவிந்த், நீங்க சொல்றது சரிதான். இப்போ பசங்க அவங்களோட ஸ்கூல், காலேஜ் படிப்பு முடிச்ச உடனே அப்படியே இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்குள்ள வந்துடுறாங்க.
அதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நிறைய பசங்க அவங்களோட சின்ன வயசுலயே இந்த எக்ஸாம்ஸுக்காக வருஷ கணக்கா தயார் பண்றாங்க. 2 வருஷம், 3 வருஷம்னு அவங்களோட ரொம்ப முக்கியமான பிரைம் ஏஜ் டைம் முழுவதையும் இதுக்காகவே செலவு பண்றாங்க.
கரெக்ட். இவ்ளோ கஷ்டப்பட்டு படிச்சாலும் பாஸ் பண்றவங்க ரொம்ப கம்மி பேரு தான். ஒரு சிலர் தான் தேர்வுல தேறி வர்றாங்க. ஆனா பல பேரு பாஸ் பண்ண முடியாம அப்புறம் என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்காங்க. இது ஒரு பெரிய சமூக பிரச்சனையா மாறிட்டு வருது.
ஆமா, இதுல தான் அந்த கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ஸ் பத்தி யோசிக்க வேண்டியிருக்கு. இப்போ இந்தியாவுல இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சுல்ல, கோடிக்கணக்குல பணம் புரளுதுன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா அரவிந்த், இந்த competitive exam coaching institute industry ரொம்பவே பிரம்மாண்டமா வளர்ந்திருக்கு. இவங்க எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா, பசங்களோட பெற்றோர்களுக்கும் பசங்களுக்கும் ஒரு பெரிய கனவை காட்டுறாங்க. நீங்க எங்க இன்ஸ்டிடியூட்க்கு வந்தா கண்டிப்பா பாஸ் பண்ணலாம், உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு ஒரு பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி விளம்பரம் பண்றாங்க.
ஆமா, டிவில, பஸ் ஸ்டாண்ட்ல, போஸ்டர்லன்னு எல்லா இடத்துலயும் பெரிய பெரிய விளம்பரங்கள். போன வருஷம் இத்தனை பேர் பாஸ் பண்ணாங்கன்னு நம்பர் போட்டு காட்டுவாங்க. அந்த நம்பர் உண்மையா இருக்குமான்னே தெரியல. ஒரு பெரிய அமௌண்ட் ஃபீஸா வாங்குறாங்க.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. இவங்க லட்சக்கணக்குல ஃபீஸ் வாங்குறாங்க. இன்ஸ்டிடியூட்ல சேர்ற எல்லா மாணவர்களையும் அவங்க வந்து பக்கெட் லிஸ்ட் மாதிரி வச்சுக்குவாங்க. அதாவது 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிற ஒரு இன்ஸ்டிடியூட்ல 1000 பேர் பாஸ் பண்ணினா அந்த 1000-த்தை மட்டும் பெரிய பெரிய போஸ்டரா போட்டு காட்டுவாங்க.
அதான் எனக்கு சந்தேகம். அவங்க சொல்ற பாஸ் பர்சன்டேஜ் உண்மைதானா? ஒரு இன்ஸ்டிடியூட்ல 10,000 பேர் சேர்ந்தா 100 பேர் பாஸ் பண்றதுங்கிறது கூட 1% தான். ஆனா அத மறைச்சு 100 பேர் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு மட்டும் காட்டுறாங்க.
கரெக்ட். அந்த ரியல் ட்ரூத் அவங்க மறைக்கிறாங்க. அதாவது அவங்க இன்ஸ்டிடியூட்ல சேர்ற மாணவர்களோட மொத்த எண்ணிக்கையும் அதுல தேர்ச்சி பெற்றவர்களோட உண்மையான சதவீதத்தையும் வெளிப்படையா சொல்றதில்ல. பாஸ் பண்ணினவங்கள மட்டும் ஹைலைட் பண்ணி பெரிய பெரிய கனவுகளை உருவாக்கி இன்னும் நிறைய மாணவர்களை கவர்ந்து அவங்களோட பிசினஸ் வளர்ந்துட்டே இருக்கு.
அப்போ இது ஒரு பெரிய சைக்கிள் மாதிரி தானே? கனவு காட்டுறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, பாஸ் பண்ணாத மாணவர்கள் மறுபடியும் இன்னொரு வருஷம் ட்ரை பண்றாங்க. இல்லைனா வாழ்க்கையில என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க.
ஆமா அரவிந்த், இது ஒரு சிக்கலான பிரச்சனை தான். மாணவர்களும் பெற்றோர்களும் இந்த மாதிரி கோச்சிங் சென்டர்கள்ல சேரும்போது அவங்களுடைய உண்மையான வெற்றி சதவீதம் என்ன, எவ்வளவு மாணவர்கள் உண்மையிலேயே தேர்ச்சி பெறுகிறார்கள் என்பதை பற்றி இன்னும் ஆழமா விசாரிக்கணும். ஒரு பொறுப்பான முடிவை எடுக்கணும்.
உண்மைதான். இந்த விஷயத்துல இன்னும் நிறைய வெளிப்படைத்தன்மை தேவை. மாணவர்கள் அவங்களுடைய நேரத்தையும் எதிர்காலத்தையும் கவனமா கையாளணும்.
கண்டிப்பா. இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம தான் தெளிவா இருக்கணும்.